எம்மா, நான் ஸ்கூல் முடிஞ்சு வந்தாச்சு.
மக்களே, பேக்க கீழ வச்சுக்கிட்டு Dress எல்லாம் மாத்திக்கிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு வா போ.
ஆ, சரிம்மா.
பூமாரி டயர்டா வந்திருப்பா. அவளுக்கு சாப்பிட ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். என்ன செஞ்சு கொடுக்க? வெங்காய பஜ்ஜினா பூமாரிக்கு நல்ல பிடிக்கும். அப்ப வெங்காய பஜ்ஜியே சுடுவோம். ஐயையே, வெங்காயம் தீந்து போச்சு. இப்ப என்ன செய்ய?
எம்மா, கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டேன். ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு வச்சிருக்கீங்களா? எனக்கு வயிறு பசிக்குது.
மக்களே, உனக்கு வெங்காய பஜ்ஜி சுடலாம்னு நினைச்சேன். வெங்காயம் தீந்து போச்சு பாத்துக்கோ.
போங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்க வெங்காய பஜ்ஜி சுட மாட்டீங்க.
சரி, அம்மா துட்டு தாரேன். நம்ம தெருவுல சுப்பையா மாமா கடை இருக்குல்ல, அங்க போய் கொஞ்சம் வெங்காயம் வாங்கிட்டு வா போ.
சரிம்மா, அப்ப துட்டு தாங்க. அம்மா, எவ்வளவு வெங்காயம் வாங்கணும்?
மக்களே, அரை கிலோ வாங்கிக்கோ. இந்தா 50 ரூபா இருக்கு, கொண்டு போய் அரை கிலோ வெங்காயம்னு கேளு என்ன?
ஆ, சரிம்மா. ஐ, இன்னைக்கு வெங்காய பஜ்ஜி ஜாலியோ ஜிம்கானா. அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ வெங்காயம். ஏடி உச்சி குடுமி, என் மேல வந்து இப்படி இடிச்சிட்டா?
Sorry D, sorry.
சாரியும் பூரியும் தான். எங்க தலை தெறிக்க ஓடுற?
எடி பூமாரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம தெருவுல ஐஸ்கிரீம் வண்டி வந்திருக்கு.
வாவ், என்னது ஐஸ்கிரீம் வண்டியா?
ஆமாடி, புது புது ஐஸ்கிரீமா வந்திருக்கு. நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு.
எடி, ஐஸ்கிரீம பாப்போம் வா.
Ice, ice, kulfi ice, குச்சி ஐஸ், கோன் ஐஸ்.
ஐஸ் அண்ணே, நிறுத்துங்க.
பாப்பா, உங்களுக்கு என்ன ஐஸ் வேணும்?
என்ன, ஐஸ்கிரீம்லாம் எவ்வளவு?
பாப்பா, 15 ரூபால இருந்து இருக்கு.
அப்படியா? ஏடி உச்சி குடுமி, உன்கிட்ட எவ்வளவு துட்டு இருக்கு?
ஏடி, என்கிட்ட ஒண்ணும் பைசா இல்ல.
யாமிட்டி என்ன அடிச்சா? பின்ன துட்டு இல்லாம யாமிட்டி ஐஸ்கிரீம் வாங்க கூட்டிட்டு வந்தா என்ன?
ஏடி, உன்கிட்ட பைசா இருக்கும்ல, நீ சேர்த்து வச்சிருப்பேல்ல, அத நினைச்சு தான் நான் சொன்னேன்.
ஆள பாரு ஆள, என்கிட்ட ஒரு துட்டு கிடையாது.
ஐயையோ, உன்கிட்ட துட்டு இல்லையா?
எங்க அம்மா வெங்காயம் வாங்குறதுக்கு 50 ரூபா தந்து விட்டாவ. அரை கிலோ வெங்காயம் வாங்கிட்டான்னு சொன்னாவ. அந்த துட்டு தான் என்கிட்ட இருக்கு.
ஏட்டி, 50 ரூபாய் இருக்குல்லாட்டி, வெங்காயம் வாங்கிட்டு எப்படி மீதி காசு இருக்கும்ல, அதுக்கு நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போமாட்டி.
சும்மா எங்க அம்மாட்ட அடி வாங்குறதுக்கா?
அப்ப போ, இந்த ஐஸ்கிரீம் வண்டி போயிட்டுனா இனி என்னைக்கு வருதோ தெரியல.
உச்சி குடுமி, எனக்கும் இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் பார்க்கும்போது ஆசையா தான் இருக்கு. ஆனா காசு இல்லையே, என்ன செய்ய?
ஏட்டி, நான் ஒரு ஐடியா சொல்லட்டா?
என்ன ஐடியா? சொல்லு சீக்கிரம்.
ஏட்டி, நம்ம ஐஸ்கிரீம் 15 ரூபாயில இருந்து இருக்குன்னு சொல்லுதாவுல்ல, அப்ப ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போம். அப்ப 30 ரூபா ஆச்சு, மீதி 20 ரூபா இருக்குல்ல, அதுல வெங்காயம் வாங்கி உங்க அம்மாட்ட வந்து கொடுப்போம்.
எங்க அம்மா ஏசுவா டி.
அதெல்லாம் ஒண்ணும் ஏச மாட்டாவ. நீ உங்க அம்மாட்ட சொல்லு, ஐஸ்கிரீம் பார்த்தேம்மா, அந்தால ஆசையா இருந்து வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லு.
ஏடி உச்சி குடுமி, உனக்கும் நல்ல மூளை இருக்கு தலையில.
சரிடி, கோவப்படாத. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் இப்படி கோவப்படுத?
இனி இப்படி பேசினா உன் கூட பேச மாட்டேன்.
சரிடி, நான் இனி அப்படி சொல்ல மாட்டேன்.
டி, உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
நான் அந்த மாமாட்ட கேட்க போறேன், 15 ரூபாய்க்கு என்னெல்லாம் ஐஸ்கிரீம் இருக்குன்னு. அதுல எது சூப்பரா இருக்கோ அதை வாங்கி சாப்பிடலாம்.
இது நல்ல ஐடியா.
பாப்பா, ஐஸ்கிரீம் வேணுமா இல்ல நான் வேற தெருவுக்கு போட்டுமா?
என்ன போயிடாதீங்க, ஐஸ்கிரீம் வேணும்.
எனக்கு குல்ஃபினா ரொம்ப பிடிக்கும். சரி, அது எவ்வளவுன்னு கேப்போம்.
என்ன குல்ஃபி ஐஸ் எவ்வளவு?
பாப்பா, ஒரு குல்ஃபி ஐஸ் 40 ரூபா.
என்னது 40 ரூபாயா?
பாப்பா, பெரிய குல்ஃபி தான் 40 ரூபா, சின்ன குல்ஃபி 15 ரூபா. அது தரட்டுமா?
ஐ, சரிண்ணே, 15 ரூபாய்க்குள்ள குல்ஃபி ரெண்டு கொடுங்க.
கேட்டி, நம்ம இங்கே நின்னு திருட்டு போயிருவோம், சரியா?
பாப்பா இந்தாங்கம்மா.
ஐ, சேம் சேம் ஐஸ்கிரீம்.
பூமாரி உச்சி குடுமி ரெண்டு பேரும் ஐஸ்கிரீமா திங்கியோ? கேட்டி, ஐஸ்கிரீம் வாங்கி தன்னோன்னு எங்க அம்மா கிட்ட சொல்லாத, சரியா? என்னது, அம்மாக்கு தெரியாம ஐஸ்கிரீம் வாங்கி திங்காவளோ? கேட்டி, ஏதோ ஆசைப்பட்டா வாங்கி தின்னாச்சு, இப்ப நம்பி பயமா இருக்கு. ஓ, பயமா வேற இருக்காக்கோ. இன்னைக்கு அப்ப பூமாரி வீட்ல போய் சொல்லிட வேண்டியதான். ஏடி, பயப்படாத பூமாரி, நான் சொல்ல மாட்டேன் உங்க அம்மா கிட்ட. நிஜமா? நிஜமா டி, சொல்ல மாட்டேன்.
நல்ல வேளை நம்மள யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கலையா? நான் பார்த்துட்டோம்ல.
என்ன இந்தாங்க 50 ரூபா, 30 ரூபா போக மீதி 20 ரூபா தாங்க.
இந்த பாப்பா மீதி 20 ரூபா.
உச்சி குடுமி வா, 20 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். அம்மா பஜ்ஜி போட்டு தருவாவ.
ஓஹோ, கதை அப்படி போகுதோ. சரி சரி. என்ன, எனக்கு ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் தாங்கலாம்.
ஆ சரி தம்பி.
பூமாரி உச்சி குடுமி வெங்காய கடைக்க போறிய, நானும் வாரேன்.
மாமா, வெங்காயம் இருக்கா?
ஆமா பாப்பா இருக்கு. உனக்கு எவ்வளவு வேணும்?
கடவுளே, என்கிட்ட 20 ரூபா தான் மீதி இருக்கு. அதுக்குள்ள இருக்கணும். அதை விட கூடுதலா இருந்துச்சு அவ்வளவுதான், நான் செத்தேன். எல்லாம் இந்த உச்சி குடுமியால தான். மாமா, அரை கிலோ வெங்காயம் எவ்வளவு?
20 ரூபா.
ஐ, 20 ரூபா தானா?
எப்பா, நல்ல வேளை தப்பிச்சோம்.
மாமா, அப்ப அரை கிலோ வெங்காயம் போடுங்க.
லே சிண்டு, நீ சொன்னது சரிதான்ல. டேய் சுபி, அமைதியா இரு, சத்தம் போடாத. அவ்வளோ ரெண்டு பேரும் கேட்டுற போறாவோ. நல்ல வேளை உச்சி குடுமி இன்னைக்கு தப்பிச்சோம். வெங்காயம் விலை 20 ரூபா தான் அரை கிலோ. ரெண்டு பேருக்கும் ஒரே சிரிப்பு தான்.
இந்த பாப்பா வெங்காயம்.
உச்சி குடுமி வா போவோம்.
வாடவா செய்திய ரெண்டு பேரும் இப்ப வாரோம்.
இந்த பசங்க எங்க இருந்து வந்தானுங்க?
யாரோ
ரமணியத்தை ரமணியத்தன் கூப்பிட்டாவல, யாரு கதவு தட்டுனது? இவ்வளவு நேரம் ஆச்சு, வெங்காயம் வாங்க போன பூமாரியே காணலையே. மக்களே, சிண்டு சுபி வாங்க வாங்க. பூமாரி வீட்டுல இல்லையே மக்களே.
ஆண்டி, நாங்க பூமாரிய தேடி வரல, உங்களை பார்க்க தான் வந்திருக்கோம்.
என்னது, என்ன பக்கம் வந்தேலா? உங்க அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா மக்களே?
இல்ல ஆண்டி, பூமாரிய பத்தி தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தோம்.
பூமாரிக்கு என்னாச்சு மக்களே?
ரமணியத்தே பயப்படாதீங்க, பூமாரிக்கு ஒண்ணு இல்ல. ஆண்டி, நீங்க காசு கொடுத்து விட்டீங்கல்ல, அதுல பூமாரி வெங்காயம் வாங்காம ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி தின்னுட்டு வாரா ஆண்டி.
என்னது, ஐஸ்கிரீம் வாங்கி தின்னாளா? மக்களே, நீங்க தெரியாம சொல்லுதீங்களோ?
இல்ல ஆண்டி, நான் பார்த்தேன், அவ ஐஸ்கிரீம் வாங்கி தின்னா.
நேத்து என்கிட்ட பல்லு வலிக்கு பல்லு வலிக்குன்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டா வாரா. வரட்டும்.
என்ன ஆண்டி சொல்லுதியோ, அவளுக்கு பல்லு வலியா நேத்து?
ஆமா மக்களே, நேத்துலாம் பல்லு வலின்னு ஒரே அழுக.
ஆண்டி, பல்லு வலினா யாராவது ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்களா? ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட வந்ததுன்னா பல்லு வலி வரும்.
அது உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியலையா? வரட்டும் இன்னைக்கு.
ஆண்டி, நாங்க சொன்னோன்னு சொல்லிடுறாதீங்க ஆண்டி, அப்புறம் அவ எங்க கிட்ட சண்டைக்கு வருவா. ஆமா ஆண்டி, எங்களை அடிப்பா அப்புறம்.
சொல்ல மாட்டேன் மக்களே, சொல்ல மாட்டேன்.
எம்மா, கதவை திறங்க.
பூமாரி வந்துட்டா.
ஐயோ, நம்ம செத்தோம். ஆண்டி, அவ எங்களை பார்த்து அடிப்பா, நாங்க வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுதோம். எம்மா, எம்மா, இப்படி சப்பாத்தி கட்டையோட நிக்கா. எம்மா, எம்மா, அடிச்சு போடாதம்மா. எம்மா. ஏ அம்மா, என்ன கண்ணீரு.
நீ இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்த?
எம்மா, நீ தானம்மா வெங்காயம் வாங்கிட்டு வர சொன்ன, அதான் வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சியோ?
ஐயோ, நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டது எப்படி அம்மைக்கு தெரிஞ்சது? ஒருவேளை இந்த ஐஸ்கிரீம் வண்டிக்காரன் சொல்லியிருப்பானோ? அவன் வேற தெருவுக்குலாம் போறேன்னு சொன்னா.
என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டியா இல்லையா?
அம்மிட்ட இப்ப உண்மையை சொன்னா எப்படி சப்பாத்தி கட்டையால அடிச்சு போடுவா. அதனால போறவு உண்மையை சொல்லுவோம். எம்மா, நான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலம்மா.
பொய் பேச ஆரம்பிச்சிட்டியா இப்போ?
அம்மா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. எம்மா, காலை திருகாதீங்க, வலிக்குது. ஐயோ, எங்க அம்மா வந்துட்டாவ.
ரமணியக்கா, எதுக்குக்கா பூமாரிய போட்டு இப்படி அடிக்கிய?
வெங்காயம் வாங்குறதுக்காக கடைக்கு அனுப்பி இருக்கம்மா. அவ நல்ல ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டு வந்திருக்கா.
ஐஸ்கிரீம் தானே, ஆசைப்பட்டு தின்றுப்பா, விடுங்கக்கா.
நேத்து ராத்திரியெல்லாம் பல்லு வலியில தூங்கவே இல்லம்மா, என்னையும் தூங்க விடல.
அப்படியா, பல்லு வலியா? அப்ப ஐஸ்கிரீம் திங்க கூடாத.
பண்றதையும் பண்ணிக்கிட்டு ஆளத பாரு. அதான் நல்லா அடிச்சு போட்டேன்.
டேய் சிண்டு, எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறது? உங்க அம்மா வேற வந்துட்டாவ.
இப்ப நம்ம தான் மாட்ட போறோம். என்ன பண்ணனு தெரியல.
பூமாரி செல்லம், ஏமா இப்படிலாம் ஐஸ்கிரீம் வாங்கி தின்னு இருக்கீங்க? பல்லு வலி தானே?
ஐஸ்கிரீம் நல்ல கலர் கலரா இருந்துச்சா, அது ஆசையா இருந்துச்சு, அதெல்லாம் தின்னுட்டேன்.
சரி அழாத மக்களே, போட்டு போட்டு. பூமாரி நீ அழாதம்மா, உன்னை பார்த்துதான் நிலா குட்டியும் அழுதுட்டு இருக்கா. அழாத, நிறுத்து.
இப்ப குவார்டர்லி எக்ஸாம் வேற நடந்துட்டு இருக்கு. இப்ப காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன செய்வா ஜோதி? லீவா போட முடியும்?
மக்களே, அம்மா சொல்லுது சரிதானம்மா?
எல்லாம் இந்த உச்சி குடுமியால வந்த வேலை. உச்சி குடுமி மட்டும் என் கையில கிடைக்கட்டும், நான் சட்னி ஆக்கிருந்தேன். நான் அடி வாங்கியிருக்கேன், அவ எஸ்கேப் ஆயிட்டா. நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவாள்ல.
ஏக்கோ, அவ ஐஸ்கிரீம் வாங்கி தின்னான்னு உங்களுக்கு யார் சொன்னா?
ஐயோ, அந்த அத்தை நம்மள மாட்டி விட போறாவ.
உன் மகன் சுபியும் சிண்டுவும் தான் வந்து சொன்னாவம்மா.
என்னக்கா சொல்றீங்க? பூமாரி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டத சுபினும் சிண்டும் தான் வந்து உங்ககிட்ட சொன்னானுங்களா?
அப்போ அம்மா கிட்ட நம்மள போட்டு கொடுத்தது இந்த சுபியும் சிண்டும் தான். நானும் உச்சி குடுமியும் ஐஸ்கிரீம் வாங்கத இந்த ரெண்டு பையனோட பாத்திருக்கானுவோ. என் கையில ரெண்டு பேரும் மாட்டினானுவோ, அவ்வளவுதான். நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவானுவோல, அங்க வச்சு பாத்துக்கிடுவேன், அடி வெளுத்து வாங்கிருந்தேன்.
லே சுபி, நம்ம இன்னைக்கு நல்ல வசமா மாட்டணும். எம்மா, பூமாரிக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. எப்படி நம்மள அடிக்காம விட மாட்டாள?
ஆமல, அத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. எங்க அம்மாட்ட வேற சொல்லி கொடுத்துட்டாவோ அந்த அத்தை.
லே, நம்ம ரெண்டு பேரும் பின்வாசல் வழியா ஓடி போயிருவோம், சரியா?
எஸ்கேப்!
ஏக்கோ, ஸ்கூல் விட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, இந்த பயல ஆளை காணவே இல்லக்கா. இப்பதானே தெரியுது உங்க வீட்டுக்கு வந்திருக்கானுன்னு.
ஆமாம்மா, கொஞ்சம் முன்னால தான் வந்தானுவோ சொல்லிட்டு அந்தால ஓடிட்டானோ போலுக்கு.
ஏக்கோ, போன மாசம் பரீட்சையில முட்டை வாங்கியிருக்காங்கக்கா. நான் என்னக்கா செய்வேன்? எங்க வீட்டுல அவ அப்பா சொல்லுதாரு, பேசாம டியூஷன்ல சேர்த்து விடு, சாயந்தரம் ஆனா டியூஷன்ல போய் கொஞ்ச நேரம் படிப்பான்ல, அப்பமா கொஞ்சம் நல்லா மார்க் வாங்குவான் அப்படின்னு சொல்லுதாவக்கா.
அப்படியாம்மா? எந்த டியூஷன்ல சேர்த்து விட போற?
ஏக்கோ, நம்ம தெருவுல பிரியான்னு ஒரு பிள்ளை இருக்குல்லக்கா, அந்த பிள்ளை நல்லா டியூஷன் எடுக்குக்கா.
அப்படியாம்மா, அந்த பிரியா பிள்ளையா? சரி சரி, நீ சொல்லுது சரிதான் ஜோதி. ஸ்கூல்லயே படிச்சுட்டு வந்து வீட்ல வந்து ஹோம்ஒர்க் எழுத சொன்னா எழுதவே மாட்டேக்கு பாத்துக்கோ. டியூஷன் அனுப்பி விட்டா கூட கொஞ்சம் அங்க பயந்தாவது உட்காந்து எழுதிருப்பா உள்ள. ஐயோ மகன் சுபியை சேர்த்து விட போறேன்னா நானும் பூமாரியே சேர்த்து விடுதானே.
என்னது டியூஷனா? எம்மாடா டியூஷன்லாம் போலமா, ப்ளீஸ் மாடா டியூஷன் போல.
எப்ப பார்த்தாலும் ஆளு அழுகைய முதல்ல நிறுத்து. நீ சப்பாத்தி கிட்ட அண்ணன் இருக்கு, எடுக்கவா?
வேண்டாம்மா. அக்கா அழுதாங்க.
பாரு, நிலா குட்டி கூட உன்னை பார்த்து சிரிக்கா.
அவளுக்கு என்ன? அவ என்ன ஸ்கூலுக்கு போறாளா, டியூஷன் போறாளா? அவ நல்ல வீட்ல நல்லா ஜாலியா விளையாடுதா, அப்போ சிரிக்க தான் செய்வா.
இதெல்லாம் நல்ல பேசு. இப்போ உனக்கு நல்ல வாய் கூடி போச்சு.
எம்மா, நாளையோட பரீட்சை முடிஞ்சிருமா?
ஸ்கூல் லீவ் விட்டுரும். இனி 13ஆம் தேதி தான் ஸ்கூலுக்கு போகணும்.
இனி 13ஆம் தேதி தான் ஸ்கூலுக்கு போகணுமா?
எம்மா ஆமா, சனிக்கிழமையில இருந்து லீவு தான். 12ஆம் தேதி வரைக்கும் லீவுமா, ஜாலியா இருக்கும்.
எப்பா 2 நாள் லீவுக்கே படாத பாடு பட வேண்டியிருக்கு. இதுல இத்தனை நாள் லீவ் விட்டா என்னத்துக்கு ஆகும் வீடு?
யாமா எங்களுக்கு லீவ் விட்டா ஜாலியா இருக்கும். யாமா இப்படிலாம் சொல்லுதியே? எப்போ ஆச்சு தானே லீவ் கிடைக்கி.
சரி அது இருக்கட்டும். அப்ப லீவ் முடிஞ்ச பிறகு டியூஷன்ல கொண்டு சேர்த்து விடட்டா?
ஆ சரிம்மா, அப்ப லீவ் முடிஞ்சு டியூஷன்ல கொண்டு சேர்த்து விடுங்க. எத்தே, நீங்க சிந்துவை சேர்த்து விடுவீங்களா டியூஷன்ல?
ஆமா மக்களே, அவனா லீவுலே சேர்த்து விட்டுற வேண்டியதான். அவன் வீட்டுல கிடந்து அவ்வளவு சேட்டை பண்ணி ரொம்ப அடம் பண்ணுவான்.
ஆமா சரிதான் தே, லீவ்லயே அவனை டியூஷன்ல கொண்டு விட்டுருங்க. ஏன்னா ஸ்கூல்ல ஒரு வார்த்தை கூட படிக்க தெரியல தே, எல்லாத்தையும் தப்பு தப்பா வாசிக்கான்.
அவனுக்கு நல்ல டியூஷன்ல சேர்த்து விட்டு அடி கொடுத்தாதான் அடங்குவாமே. ஒரு வார்த்தை கூட எழுத தெரியலையே, என்ன செய்ய?
ஏத்தே, அன்னைக்கு சுபி ஸ்கூல்ல ஒண்ணுமே படிக்கலன்னு சொல்லிட்டு டீச்சர் சொன்னாதான் உங்க பேரண்ட்ஸ கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து சொன்னானா?
அப்படியே மக்களே, டீச்சர் சொல்லிவிட்டாவளோ?
ஆமா தே, ஏன் உங்ககிட்ட வந்து சொல்லலையோ?
சொல்லவே இல்ல. வீட்டுக்கு இன்னைக்கு வரட்டு, விளக்கு மாறு பீய வச்சிருந்தேன்.
ஆகா, அன்னைக்கு சுபிக்கு அடி தப்பாது. என்ன மட்டும் நல்லா மாட்டி விட்டு அடி வாங்கி தந்தில்ல, நீ இன்னும் நல்லா உங்க அம்மா கிட்ட அடி வாங்கு.
அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக வந்தேன்க்கா.
என்ன விஷயமா?
என் தங்கச்சி ஹாஸ்டல்ல படிக்கான்னு உங்களுக்கு தெரியலக்கா. அவ படிப்பு முடிஞ்சு இங்க வாரா.
அப்படியா?
அத்தை, சித்தி வாராங்க.
அப்படியா மக்களே, சித்தி வராங்களோ?
எத்தே, இவ நல்ல கதை கேப்பாளோ?
ஆமா மக்களே, நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம்ல, சித்தி வாராங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதை கேட்டுட்டு இங்க வந்து சொல்லுதா.
எல்லா இப்ப பெருசாயிட்டல்லம்மா, பேசாம பால்வாடி ஸ்கூலுக்கு அனுப்பி விடு.
ஆமாக்கோ, அடுத்த மாசம் அப்படிதான் செய்யணும்.
நிலாக்குட்டி, நீ பால்வாடி ஸ்கூலுக்கு போனா அங்க நிறைய பொம்மைலாம் தருவாங்க, சூப்பரா இருக்கும் விளையாடுறதுக்கு. அக்கா, பொம்மை தருவாங்களா? ஆமா, பிள்ளைக்கு பொம்மை தருவாங்க, குட்டி குதிரை மாதிரிலாம் இருக்கும், அது மேல ஏறி நல்லா ஜாலியா விளையாடலாம். அப்ப ஸ்கூலுக்கு போவேனா? வெரி குட் நிலா குட்டி.
ஏக்கா, என் தங்கச்சி இந்த வாரம் எங்க வீட்டுக்கு தான் வருவா. அடுத்த வாரம் அவளை மாப்பிள்ளை எடுக்காரங்க பார்க்க வரவ.
அப்படியாம்மா, நல்ல மாப்பிள்ளைய விசாரிச்சு பாத்தியா?
ஆமாக்கா, நல்ல மாப்பிள்ளை, விசாரிச்சு பார்த்தாச்சு. அன்னைக்கு பூ வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அடுத்த மாசம் கல்யாணம்க்கா.
ஐ ஜாலி, உங்க வீட்ல கல்யாணமா?
ஆமா மக்களே, பூ மாதிரி எங்க வீட்டுல வச்சுதான் கல்யாணம்லாம் எடுக்க போறோம். ஏக்கோ, பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு உங்களை கூப்பிடுவேன், நீங்க எல்லாரும் வந்துடணும் என்ன குடும்பத்தோட.
சரிம்மா வந்துருதேன்.
ஏக்கோ, நான் போயிட்டு வரட்டுமா?
ஜோதியத்தை, நிலா குட்டிய கொஞ்ச நேரம் விட்டுட்டு போங்களா, நான் கொஞ்ச நேரம் விளையாடுவேன் அவ கூட.
ஆ சரி மக்களே, கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் பசிச்சுன்னு அழுவா பாத்துக்கோ, அப்போ கூட்டிட்டு வந்துரு என்ன.
ஆ சரி தே, நிலா குட்டி வாங்க. அக்கா.
போயிட்டு வரேங்க்கா.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. மக்களே, நிலா குட்டியை பத்திரமா பாத்துக்கோ, அம்மா உனக்கு பூரி சுட்டுட்டு வரேன்.
ஆ சரிம்மா. முதல்ல இந்த பூரி கட்டைய ஒளிச்சு வைக்கணும், அப்பதான் பூரி கட்டையில அடி வாங்காம இருப்போம். நிலா குட்டி, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோமா? அக்கா, என்ன விளையாட்டு விளையாடணும்? நீனே சொல்லு. அக்கா, யானை யானை அம்பாரி யானை விளையாடுவோமா? ஐ சூப்பர் விளையாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் யானையா இருக்கேன், நீ என் மேல ஏறி உட்கார்ந்து சவாரி செய்யலாம், சரியா? சரிக்கா. அக்கா, பயமா இருக்கு. ஐயே, எதுக்கு பயப்படணும்? அக்காவை பிடிச்சுக்கோ நல்லா. ஆ, சரிக்கா. யானை, யானை, அம்பாரி யானை. நிலாக்குட்டி சொல்லு. ஆனை, ஆனை, அம்பாரி யானை. யானை, போ, போ, நல்லா ஜாலியா இருக்கு. எடி பூமாரி, எடி. ஏன்டி இப்படி சத்தம் போட்டு அலறுத? நானே பயந்துட்டேன். எடி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒண்ணும் தெரியாண்டா, போ தொலைஞ்சி. ஏன்டி இப்படி கோவப்படுதா? சிண்டுவ பத்தியும் சுபிய பத்தியும் உனக்கு ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தேன், உடனே இப்படி நிக்க. என்னடி உச்சி குடுமி சொல்லுத? சிண்டுவ பத்தியும் சுபிய பத்தியுமா? எடி, நம்ம ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி தின்னோம்ல, அத எங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டாம் டி ரெண்டு பேரும் சேர்ந்து. எடி, அப்படியா? ஆமாடி, எங்க அம்மா நல்லா அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாவ பாத்துக்கோ. அன்னைக்கு தான் எனக்கு பல்லு வலி வந்துச்சு. ஏன் ஐஸ்கிரீம் தின்னேன்னு என்ன அடி தெரியுமா? எடி, அத விடு, நீ ஏதோ ஒரு விஷயம் சொன்னில்ல, அத சொல்லுடி முதல்ல.
எடி, சிண்டு சுபியும் சேர்ந்து சிண்டுக்கு வீட்டுக்கு பின்னால வச்சு கூட்டாஞ்சோறு பொங்க போறான்வளாம்.
என்னடி சொல்லுத? ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு பொங்க போறானுவளா?
ஆமாட்டி, நான் உங்க வீட்டுக்கு வரும்போது தான் பார்த்தேன். சிண்டுக்கு அம்மா எங்கேயோ வெளியே போயிட்டாங்க போல. அதனால சிண்டு வீட்ல இருந்து பாத்திரம்லாம் எடுத்து கல்லுலாம் வச்சு இவனை ரெண்டு பேரும் சோறு பொங்க போறேன்னு பேசிட்டு இருந்தானுவோ.
ஏடி உச்சி குடுமி, அப்ப வாட்டி பாப்போம். அக்கா, நானும் வாரேன். ஐயையோ, நிலாக்குட்டிய மறந்துட்டேனே. சேட்டை பண்ணாம இருக்கணும், சரியா? ஆ, சரிக்கா, சேட்டை பண்ண மாட்டேன். ஏடி உச்சி குடுமி, வாட்டி சீக்கிரம் போவோம்.
லே சுபி, கூட்டாஞ்சோறு பொங்கதுக்கு என்னெல்லாம் வேணும்?
லே, உங்க அம்மா அடிக்க போறவ, பாத்துக்கோ.
அதெல்லாம் ஒண்ணு எங்க அம்மா அடிக்க மாட்டாவ. மார்க்கெட் போயிருக்காவல்ல, வரதுக்குள்ள நம்ம சோறு பொங்கி தின்றலாம்.
அப்ப சரி, கூட்டாஞ்சோறு பொங்கிருவோம். முதல்ல பாத்திரம் வேணும், அடுப்பு வேணும், அப்புறம் அரிசி வேணும். இவ்வளவு இருந்தாதான் கூட்டாஞ்சோறு பொங்க முடியும்.
இப்போ போய் எங்க வீட்டுல எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி வரேன், சரியா?
லே, மெதுவா போகாத, சீக்கிரம் ஓடி போ. அடுப்பு வைக்கிறதுக்கு கல்லு வேணும்ல, அதை எடுத்துட்டு வரோம். எடி உச்சி குடுமி, நீ பொய் தானே சொல்லியிருக்க? அவன ரெண்டு பேரையும் காணலங்க. எடி, அண்ணா பாரு, வாரானோ ரெண்டு பேரும். எடி உச்சி குடுமி, வாட்டி நம்ம ஒளிஞ்சுக்கிடலாம். அவன பார்த்தா அவ்வளவுதான். ஐயோ, நிலாக்குட்டி அங்க மாட்டிக்கிட்டா. அவள கூட்டிட்டு ஓடியாரேன். நிலாக்குட்டி, ஓடியா, ஒளிஞ்சுக்கிடுவோம். ஃபூ, ஃபூ, ஃபூ.
லே மச்சான், நல்லா ஊது. அப்பதான் தீ பிடிக்கும், சோறு பொங்க முடியும்.
சும்மா ரெண்டு பேரும் சரியான ஆளா இருக்கானுவோ. எடி உச்சி குடுமி, தீயிலலாம் விளையாடுதானுவோ. எப்படி நான் அவங்க அம்மா வந்தேன்னு சொல்லி கொடுப்பேன்.
ஆமாட்டி, கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும் இவனு ரெண்டு பேருக்கும். மச்சான், தீ பிடிச்சாச்சு. அடுத்தால பானைய வைக்கணும், அப்படித்தானே?
ஆமா, சீக்கிரம் அந்த பானையை எடு, அடுப்பு மேல வைப்போம். சும்மா அவங்க வீட்ல இருந்து பானையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானுவோ.
சுபி, அரிசியும் பருப்பும் தானே இருக்கு, காய்கறி ஒண்ணுமே இல்லையா?
என்ன செய்ய? லே, உங்க வீட்ல இருந்தா எடுத்துட்டு வால. எங்க வீட்ல இல்ல, அதானே எங்க அம்மா மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. என்ன மட்டும் சொல்லுதா? நான் பாத்திரம் எடுத்துட்டு வந்தோம்ல, நீ போய் உங்க வீட்ல போய் காய்கறி எடுத்துட்டு வா போல. லே, எங்க வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, எங்க அம்மா நல்லா அடி கொடுப்பாவ. எங்க வீட்ல காய்கறி எல்லாம் எங்க அம்மா தர மாட்டாவ. அப்ப கூட்டாஞ்சோறு பொங்காண்டா, ஒண்ணும் செய்யாண்டா. லே, நீ வேற ஆசை காட்டிட்ட கூட்டாஞ்சோறு பொங்கணும்னு. இப்போ எனக்கு வேற வயிறு பசிக்கு, சாப்பிடணும் வேற ஆசையா இருக்கு. அண்ணே அண்ணே, எடி பூமாரி, உச்சி குடுமி, ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருந்தா பாக்கியம். லே, அது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னல பண்ணுவீங்க? நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம், எங்களுக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு பொங்க போறீங்க, அப்படிதானே? உனக்கு என்ன, நாங்க கூட்டாஞ்சோறு பொங்குவோம், பொங்காம இருப்போம். லே, உங்களால நான் எங்க அம்மாட்ட அடி வாங்கியிருக்கேன். நல்லா வாங்குனியா அடி? ஒன்னொன்னு சூப்பரா இருந்திருக்குமே. உங்க அம்மா வரட்டும்ல, சிண்டு சுபி, உங்க ரெண்டு பேருக்கு சொல்லி கொடுக்கேனா? எடி சொல்லி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு. லே, நீங்க ரெண்டு பேரையும் உங்க கூட விளையாட்டுல சேர்த்துக்கோங்க, அப்ப நான் உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் சேர்க்க முடியாது, நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சோறு பொங்குவோம், எங்களுக்கு மட்டும்தான் கூட்டாஞ்சோறு. அப்ப சரி, அப்ப உங்க அம்மா வந்தா உடனே சொல்லி கொடுப்பேனா? சரி, அப்ப வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு பொங்கலாம். டேய், அரிசி பருப்பு மட்டும் வச்சிருக்கிய, காய்கறி எல்லாம் காணல, எப்படி கூட்டாஞ்சோறு பொங்குவியா? எங்க கிட்ட காய்கறி ஒண்ணு இல்ல பூமாரி, உங்க வீட்ல இருக்கா? எம்மா, எங்க வீட்ல எல்லாம் இல்லம்மா காய்கறி. எடி பூமாரி, எங்க வீட்டுக்கு அடுத்தாப்புல ஒரு தோட்டம் இருக்குல, அங்க தக்காளி கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் கிடக்குடி, அங்க கொஞ்சோண்டு பறிச்சு வருவோமா? எடி அடிக்க மாட்டாவளோ அந்த தோட்டத்துக்காரங்க? அதெல்லாம் ஒண்ணும் அடிக்க மாட்டாவ. லே, அப்ப போமா எல்லாரும் அந்த தோட்டத்துல போய் காய்கறி எல்லாம் பறிச்சிட்டு வந்து நம்ம கூட்டாஞ்சோறு பொங்கலாம். ஓகே பூமாரி, வாங்க போலாம் எல்லாரும். செடி, என் தங்கச்சி வீட்ல போய் சொல்லி கொடுத்துருவாடி எங்க அம்மாட்ட. அப்படியா? அப்ப நான் நிலா குட்டியை வீட்ல கொண்டு விட்டுட்டு அந்தால நம்ம எல்லாரும் காய்கறி பறிக்க போலாம், சரியா? ஆ சரி பூமாரி. அண்ணே, அம்மாட்ட சொல்லி கொடுப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு பொங்கி விளையாட போறோம். நீங்களும் இதே மாதிரி விளையாண்டு இருக்கீங்களா?